கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நான்காம் இடத்துல ரிஷபராசியில வக்ரகதி அடைகிறார். குடும்ப ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நான்காம் இடம் ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானத்துல இருக்கிறாரு. கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியவரே அந்த குருவாக தான் இருப்பார். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பணத்திற்கு குறைச்சலே இருக்காது. ஏன்னா அவர் குரு இரண்டாம் இடத்திற்கு அதிபதி, தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதின்றதுனால இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பணத்துக்கு குறைச்சலே இருக்காது. எப்படியாவது பணம் வரும். வருமானம்ன்றது அந்த ஒரு நிரந்தர வருமானம் இல்லாட்டிலும் ஒரு நிலையான ஒரு வருமானம்ன்றது இவங்களுக்கு எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். ஒரு வேலையை விட்டா இன்னொரு வேலை உடனே கிடைச்சிரும். ஒரு தொழில இருந்து ஒரு வருமானம் வரலைன்னா இன்னொரு தொழில இருந்து வருமானம் வரும். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அந்த குரு பகவான் நான்காம் இடத்துல வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நிறைய மாற்றங்கள். ஏன்னா ஏழரை சனியின பிடியில இருக்கிறீங்க, ஜென்ம சனியும் வக்ரகதியில இருக்கிறார் நவம்பர் வரைக்கும். அதனால இந்த குரு பகவானுடைய வக்ரகதியும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுதுதான் சொல்லணும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய இடமாற்றங்கள், வேலை சம்பந்தமான மாற்றங்கள், தொழில் சம்பந்தமான நிறைய முன்னேற்றங்கள், தொழில்ல நிறைய முதலீடுகள், வளர்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய தொழிலுக்கு எப்படி போனா நீங்க அந்த தொழிலை ரீச் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு தொடங்க ஆரம்பிச்சிடும். என்னென்னலாம் செய்யலாம் தொழில் ரீதியாக, நம்ம எப்படியெல்லாம் நம்ம செஞ்சா நம்மளுடைய தொழில் வளர்ச்சி பெறும் அப்படின்றத உங்களுக்கு முழுமையாக தெரிய வந்துடும் இந்த குரு வக்ரகதி இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. இந்த குரு வக்ரகதி அடையும் போது குடும்பத்துல இருக்கக்கூடிய சில தேவையில்லாத உறவுகள்னால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. அதை நீங்க மறக்கவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயங்கள் வெளியில கிடைக்கலாம். ஆனா குடும்பம்ன்றது பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பம்னாலதான் இன்னைக்கு நீங்க சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வெளியில கிடைக்கக்கூடிய சில ஆறுதலான விஷயங்களுக்கு, சில மோகங்களுக்கு ஆட்படாமல் இருந்தீங்கன்னாலே இந்த குரு வக்ர நிலை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது அந்த மோக நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு இடமும் கூட. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், அதாவது என்ன சொல்றது, வேலை சம்பந்தமான வாய்ப்புகள், தொழில் சம்பந்தமான வாய்ப்புகளும் வரும். ஆனா இந்த மோக நிலை அதை கரெக்டா செய்ய விடாம, அததான் அந்த சந்திரன் குறிக்கிறாரு. ராசின்னு சொன்னாலே அந்த சந்திரனுடைய மனநிலை, நம்மளுடைய மனநிலையை குறிக்கக்கூடியவர் தான் அந்த சந்திரன். அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு ஆட்படாமல் இருந்தீங்கன்னா இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நிலையாக தான் இருக்கும். நான்கு மாதங்களுக்கு நான் சொல்றது நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு வெறுப்பா தோணலாம். எங்களுக்கு வீட்டுல பாசம் கிடைக்க மாட்டேங்குது, அதனாலதான் நாங்க வெளியில அந்த பாசத்துக்காக ஏங்கி போறோம் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் அந்த வீட்டினுடைய சூழ்நிலையை நீங்க புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்க இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஏன்னா குழந்தைகள் இருக்கு. சில பேர் அந்த குழந்தைகளை வெளிநாட்டுல படிக்க வைக்கணும், தன்னுடைய தொழில் ரீதியாக படிக்க வைக்கணும், தன்னுடைய வேலை ரீதியாக படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்செல்லாம் நீங்க வெளிநாட்டுல படிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உயர்கல்வின்றது நல்லா இருக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு. அதனால உங்களுடைய குழந்தைகளை வெளிநாட்டுல போய் படிக்க வைங்க, வெளியூர்ல போய் படிக்க வைங்க. ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு காத்துட்டு இருக்குது. கடன் பிரச்சனைகள், தீராத வியாதிகள், இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த குரு வக்ரகதி. இந்த கடன் பிரச்சனைகள்னு சொல்லும் போது நிறைய பேருக்கு personal loan, credit card loan, அடுத்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ, இதுதான் முக்கியமான கடன் பிரச்சனைகளே. இந்த மூன்று முக்கிய பிரச்சனைகள் இருந்தது. அதாவது இஎம்ஐ, அந்த சொல்லக்கூடிய அந்த கிரெடிட் கார்டு, பர்சனல் லோன், இந்த மூன்று முக்கிய பிரச்சனைகள் இருந்து இந்த கும்பராசி அன்பர்கள் வெளிவரக்கூடிய ஒரு நேரம். இதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள்னாலதான் உங்களுக்கு அந்த குடும்ப உறவுகள் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஜென்மசனி சும்மாவா சொல்லணும். ஏன்னா நீங்க அந்த வீடு வாங்குறேன், இந்த நிலம் வாங்குறேன், இந்த ஆடம்பர பொருள் வாங்குறேன், இப்படியே நீங்க உங்களுடைய கையில இருக்கிற காசை விரயமா செலவு பண்ணிட்டீங்க. இப்போ இது ஒரு பூதாகாரமா உயர்ந்து நிற்கும். அந்த கடன் பாத்தீங்கன்னா வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி இப்படின்னு சொல்லி நீங்க இப்ப வாங்குகின்ற வருமானமே உங்களுக்கு ஒரு போதாத ஒரு நிலைமையாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம் இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து தீரக்கூடிய ஒரு நேரம். இன்னும் நான்கு மாதம் அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த வக்ரநிலை இல்லாம இருந்தாருன்னா இன்னும் இந்த கடன் தொந்தரவுகள் அதிகமாகுமே தவிர உங்களுக்கு குறையவே குறையாது. வக்ரகதி அடையிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளாக தான் இருக்கும். சொந்த வீடை விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா அந்த சொந்த வீடு வாங்குறதுனால நிறைய ஒரு திருஷ்டிக்கு உண்டானீங்க, ஆஹ் மற்றவர்களுடைய கண் பார்வைக்கு ஆளாகுனீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல அந்த சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு நேரம். நான்காம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம் மூன்றாம் ஸ்தானம். அப்படி இருக்கும்போது அந்த சொத்தை விற்கக்கூடிய ஒரு காலம்னா இந்த குரு வக்ரகதி தான். யார் யாருக்கெல்லாம் பழைய சொத்துக்களை விற்கணுமோ இல்ல அந்த சொந்த சொத்துக்களை விற்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அதுக்குண்டான முயற்சிகளை எடுங்க. சொத்துக்கள் அருமையாக விற்கக்கூடிய ஒரு நேரம், நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்க கடன்கள் அடையக்கூடிய ஒரு நேரம். புதிதாக சொத்துக்கள் வாங்குவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். புதிதாக சொத்துக்கள் வாங்குவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் நல்ல உயர்வதற்குண்டான ஒரு நேரமும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. நிறைய கும்பராசி அன்பர்கள் அந்த ஜென்ம சனியின் பயத்துலதான் இருக்கிறீங்களே ஒழிய உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைன்னு சொல்லணும். அந்த பயமே உங்களை வேலை செய்ய விடாம இந்த நாள் வரைக்கும் ஆக்கிருச்சு. இந்த குரு வக்ரகதி அடையிறது ஏன்னா இந்த காலகட்டத்துல குரு வக்ரம், சனி வக்ரம், ராகு கேது இந்த இரண்டு நிழல் கிரகங்கள், இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்து இந்த கும்பராசி அன்பர்களை மிகப்பெரிய அளவுல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. நல்ல ஒரு முன்னேறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போகுது. நீங்க இந்த இதெல்லாம் பார்க்கணும், அதாவது உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்ப கோச்சார நிலவரப்படி சொல்லிருக்கிறோம். தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.